ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் லீப் வருடமாக வந்திருக்குங்க. லீப் வருடம் என்பது நான்காண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த நிகழ்வின் பொழுது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன்களானது ஏற்படும். அந்த வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு லீப் ஆண்டாக இருந்திருக்கு. அதைத் தொடர்ந்து நான்காண்டுகளுக்கு பிறகு தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல லீப் வருடமானது வந்திருக்கு. இந்த லீப் வருடம் அப்படிங்கிறது வேற ஒன்றுமே கிடையாதுங்க. பிப்ரவரி மாதம் எப்போதும் போல் இருபத்தெட்டு நாட்கள் இருக்கிறதுல ஒரு நாட்கள் சேர்ந்து இருபத்தி ஒன்பது நாட்களாக வந்து காணப்படும். அதை தான் நம்ம லீப் வருடம் அப்படின்னு சொல்கிறோம். அத்தகைய இந்த ஒரு ஆண்டில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மகர ராசிக்காரங்க அடைய போகிறாங்க, அவர்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இது போன்ற தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் என்ன, இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பரிகாரம் நீங்கள் செய்தால் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற சில சுவாரஸ்யமான தகவல்களையும் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கக்கூடியதுன்னா ஜோதிடம் மட்டும்தாங்க. ஏன்னா ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்காங்க, அந்த கிரகங்களுடைய அமர்வு பார்வையின் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றத கண்டிப்பாக ஜோதிடத்தின் உதவி இல்லாமல் நம்மளால் வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த வகையில் மகர ராசி அன்பர்களை இந்த லீப் வருடம் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான ஆண்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் தான் ஒரு புதுவிதமான கிரக கூட்டணிகள் எல்லாமே வந்து நிகழப்போகுது. இந்த மாதத்தில் தான் மகர ராசியிலும் கும்ப ராசியிலும் புதுவிதமான கூட்டணிகள் எல்லாமே வந்து உருவாகுதுங்க. மேலும் சூரியன் செவ்வாயோடு கூட்டணியை வந்து மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பிரிக்கிறாரு. கூடவே பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சனி பகவானோடு கும்ப ராசியில வந்து சூரிய பகவான் வந்து பயணம் செய்வார். இந்த அற்புதமான கிரகங்களின் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பு போய் பார்த்துட்டு வாங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
நம்ம பார்த்தாலே வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எப்போதுமே அவர்களை ரொம்பவே பரபரப்பாகவே வைத்திருக்க விரும்பக்கூடியவங்க. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த லீப் ஆண்டில் ஜென்ம ராசியில் சூரிய பகவான் செவ்வாயோடு சஞ்சரிக்க போகிறாரு. இதனால் உணர்ச்சி வசப்படாமல் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது உங்களுக்கு நல்லது.
கூடவே உடனிருப்பவர்களையெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதற்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய தடை தாமதங்கள் எல்லாம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதில் நீங்கள் எதிர்நீச்சல் போட்டால் மட்டும்தான் வந்து வெற்றியை வந்து பெற முடியும். அதனால் நீங்கள் இந்த டைமில் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் ரொம்ப ஆழ்ந்து யோசித்து எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கணுங்க. ஏன்னா ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து நீங்கள் பணத்தையோ இல்லை உங்கள் உழைப்பையோ வந்து முதலீடாக வந்து போடாதீங்க. மீறி செய்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா லாபமோ நஷ்டமோ நம்ம எப்படியாவது வந்து போராடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் மட்டும் இதை செய்யுங்க. இல்லைன்னா இந்த டைமில் வந்து நீங்கள் சும்மா இருக்கிறதே வந்து நல்லது தாங்க. மேலும் இந்த டைமில் உங்களுடைய பேச்சிலையும் நிதானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து இருக்கணும். அதிலும் குறிப்பாக நீங்கள் மற்றவங்களுடைய விஷயங்களில் கண்டிப்பாக வந்து தலையிடக்கூடாது. உங்களுடைய ராசிக்கு விரய ஸ்தானாதிபதியும் தைரிய ஸ்தானாதிபதியுமா இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நான்காவது வீடான சுகஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்க போகிறாரு. அதனால் பண வரவுகள் பற்றிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். மேலும் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் வந்து செலுத்துங்க. உணவு விஷயத்தில் அதிலும் குறிப்பாக வந்து ரொம்பவே அக்கறை எடுத்துக்கோங்க. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன சண்டைகளானது அவ்வப்போது வந்து போகலாம். இருப்பினும் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் நடக்காமல் வந்து தவிர்க்க முடியும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களே வந்து பயப்படாதீங்க. ஓரளவுக்கு நீங்கள் சிறப்பாகவே வந்து இருப்பீங்க. இதனால் உங்களுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்துக்க கண்டிப்பாக உங்களால் முடியும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அனுகூலங்களானது உங்களுக்கு ஏற்படும். கூடவே உற்றார் உறவினர்களை எல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. இந்த முறை அதுதான் உங்களுக்கு நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமா இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் ரொம்பவே கவனத்தோடு இருக்கணுங்க. மேலும் கொடுத்த கடன்களை எல்லாம் வசூலிப்பதில் வீண் பிரச்சனைகளை வந்து சந்திப்பதற்கு நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் போன்றவற்றையெல்லாம் வந்து சமாளிக்கணுங்க. மேலும் இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில், அதாவது பிற்பாதியில் சூரியன் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானோடு இரண்டாவது இடத்துல வந்து கூட்டணியை வந்து சேர போகிறாரு. இதனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் கண்டிப்பாக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா வேலையில் மட்டும் கவனத்தை செலுத்துவது உங்களுக்கு நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கடினமாக உழைத்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை கண்டிப்பாக பெற முடியும். இதற்காக ஆலய வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. உங்களது மனதுக்கு அமைதியும் வந்து கிடைக்குங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எவ்வளவுதான் உழைச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் தாமதம் தாங்க ஏற்பட போகுது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போவதற்கு உரிய வாய்ப்பும் வந்து இருக்குது. அதாவது இந்த டைமில் உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனம் வந்து எடுத்துக்கணுங்க.
குடும்பம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்து சரிவர நடக்காம கொஞ்சம் தாமதங்களானது ஏற்படலாம். மேலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய நலனுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களை பொறுத்த வரைக்கும் மன திருப்தியோடு நீங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் வந்து செய்து முடிப்பீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பண வருமானமானது கூடி காணப்படும். மகர ராசியை உடைய கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு திட்டமிட்டு காரியங்கள் எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக நிறைய வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்கும். சொல்லப்போனால் இந்த டைமில் மகர ராசி நேயர்களுடைய மன தைரியமானது அதிகரிக்கலாங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி உங்களுக்குன்னு அதாவது உங்களுடைய செயல்களுக்கும் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் எல்லாம் எதுவும் கிடைக்காம இருந்திருக்கு அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக அது கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களது செயல்கள் அனைத்திற்கும் மிகப்பெரிய ஆதரவு உங்களுக்கு இப்போதாங்க கிடைக்க போகுது. அரசியலில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சலும் மனசோர்வும் உங்களுக்கு ஏற்படும். அதாவது மேலிடத்தினுடைய செயல்களானது உங்களுடைய நிம்மதியை பாதிக்கக்கூடிய அளவுக்கு தாங்க இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வீண் செலவு, சின்ன சின்ன பிரச்சனைகள் போன்ற எல்லாமே வந்து ஏற்படும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. இதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களது எதிர்கால கல்வியை பற்றி நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் உங்களுக்கு மனதில் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். இருப்பினும் கூட இந்த டைமில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தின் மீதும் கவனம் செலுத்திக்கோங்க. இது எல்லாமே ராசியின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட பலன்கள் தாங்க. ராசியை பொறுத்து மட்டும் அல்லாமல் நட்சத்திரங்களை பொறுத்தும் பலன்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் மகரம் ராசியை உடைய உத்திராடம் ரெண்டு மூன்று நான்காம் பாதங்களை உடைய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல பெயரானது கிடைக்கும். மூலதனத்திற்கு தேவையான அனைத்து விதமான பணங்களும் உங்களுக்கு வந்து குவியும். திருவோணம் நட்சத்திரத்தை உடைய மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த லீப் வருடத்தை, அதாவது பிப்ரவரி மாதத்தில் கலை சார்ந்த துறைகளில் நீங்கள் ஈடுபட்டிருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து எதிர்பார்க்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பிறமொழி பேசக்கூடியவர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களை உடைய மகர ராசி அன்பர்களை உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய நிலைமை கண்டிப்பாக மாற்றம் பெறும். அது இது வரைக்கும் நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்களோட லைஃபே வந்து நீங்கள் வந்து வெறுத்து போன மாதிரி இருக்குது அப்படின்னா கூட அதிலிருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு மாறுதல் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதனால் வந்து ட்ரை பண்ணுங்கள். எதுவுமே முயற்சி செய்யாமல் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறது முட்டாள்தனமான ஒரு விஷயம். அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. முடிந்த அளவுக்கு இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா அதில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து நீங்கள் இந்த டைம் பார்ப்பீங்க. பள்ளி கல்லூரிகளில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கீங்க, பேராசிரியர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. சொல்லப்போனால் பதவி உயர்வுகள் கூட இந்த டைம் கிடைக்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் காணப்படுது. இப்படி இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக உங்களது முயற்சி முக்கியமான ஒன்று. அதனால் முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க.
மேலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடைபெறுவதற்காக பிரத்யங்கரா தேவியை வந்து நீங்கள் வணங்கிட்டு வாங்க. இவங்களை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வரும் பொழுது உங்களுக்கு வர இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே வந்து விலகி போகும். மேலும் துன்பங்களும் வந்து நீங்கி போகுங்க. உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி காணப்படுகின்றது. அன்றைய தினத்தில் மட்டும் கூடுதலான கவனத்தோடு இருந்துக்கோங்க. எந்த ஒரு முக்கியமான விஷயங்களையும் முடிவுகளையும் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த நாளில் மட்டும் அதை தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட தினங்களாக பிப்ரவரி மாதம் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி காணப்படுகின்றது. அன்றைய தினத்தில் உங்களுடைய முக்கியமான முடிவுகளை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பதிவின் மூலமாக மகர ராசி நேயர்கள் இந்த லீப் வருடம், அதாவது பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றத பற்றி தெளிவாக நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மகர ராசி நேயராக இருக்கீங்கன்னா தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் மகர ராசியானது காணப்படுது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.